கர்த்தருடைய வருகைக்காக காத்து கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இஸ்ரேல் தேசத்தில் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிற யுத்தத்தை வேதத்தின் அடிப்படையில் இந்த பதிவில் பார்க்கவிருக்கிறோம். இஸ்ரேலுக்கும் காசாவுக்கும் இடையில் ஆரம்பித்த யுத்தமானது தற்போது மிகவும் தீவிரமாக விரிவடைந்து கொண்டிருக்கிறது. கடைசி நாட்களில் இஸ்ரேல் தேசத்தில் நடக்கக்கூடிய மிகப்பெரிய யுத்தத்தை குறித்து எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. தற்போது நடந்து கொண்டிருக்கிற இந்த யுத்தமானது எசேக்கியேல் புஸ்தகத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களுக்கு முன்பாகவே சொல்லப்பட்டிருக்கிற கோகு மாகோகு யுத்தம்தான். அது ஆரம்பித்து விட்டது என்று வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள். உலகத்தின் கடைசி நாட்களில், அதாவது இயேசுவின் வருகையை ஒட்டி நடக்க வேண்டியது இந்த யுத்தம்தான். இஸ்ரேலுக்கும் காசாவின் ஹமாஸ் தீவிரவாதிகளுக்கும் இடையில் நடந்து கொண்டிருந்த இந்த யுத்தம் இப்போது மிகவும் விரிவடைந்து சென்று கொண்டிருக்கிறது. அதுவும் இந்த கடைசி கால யுத்தத்தில் எந்தெந்த நாடுகள் இஸ்ரேலுக்கு எதிராக கூட்டு சேர்ந்து ரஷ்யா தலைமையில் வருவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதோ, சரியாக அந்தந்த நாடுகள் எல்லாம் ஓரணியில் சேர்ந்து இஸ்ரேலை தாக்க ஆரம்பித்து விட்டார்கள். எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரத்தில் மாகோகு தேசத்தானாகிய கோகு என்று எழுதப்பட்டிருக்கிறது. மாகோகு என்பதற்கு ரஷ்யாவின் தலைநகராகிய மாஸ்கோ என்று அர்த்தம். அதன் அதிபதி கோகு என்றால் ரஷ்யாவை ஆட்சி செய்கிற தலைவர் என்று அர்த்தம். எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் ஐந்தாவது ஆறாவது வசனங்களில் அவர்களோட கூட பெர்சியரும் எத்தியோப்பியரும் லீபியரும் கோமேரும் தொகர்மா வம்சத்தாரும் இருப்பார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதில் சொல்லப்பட்டிருக்கிற எல்லா நாடுகளுமே இஸ்ரேலுக்கு எதிராக இப்பொழுது அணி சேர்ந்து விட்டார்கள். பெர்சியா என்பது தற்போதைய ஈரான் நாட்டையும், லிபியா என்பது தற்போதைய லிபியாவையும், தொகர்மா என்பது தற்போதைய துருக்கி நாட்டையும் குறிக்கும். எத்தியோப்பியா என்பது எத்தியோப்பியாவை உள்ளடக்கிய ஆப்பிரிக்க நாடுகளையும், கோமேர் என்பது பெலாரஸ் போன்ற ரஷ்யாவிலிருந்து பிரிந்த சில நாடுகளையும் குறிப்பதாக சொல்லப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி ரஷ்யா இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பிவிட்டது. இஸ்ரேலை சுற்றிலும் உள்ள அரபு நாடுகளிலிருந்து எல்லா பக்கத்திலிருந்தும் இஸ்ரேலை நெருக்க ஆரம்பித்து விட்டார்கள். லெபனான் நாட்டில் உள்ள ஈரானால் உருவாக்கப்பட்ட ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் இஸ்ரேலை தாக்கி வருகிறார்கள். ஈரானால் உருவாக்கப்பட்ட ஹவுத்தி தீவிரவாதிகள் ஏமன் நாட்டிலிருந்து இஸ்ரேலை தாக்குகிறார்கள். ஈரானுக்கு ஆயுதம் கொடுத்து உதவுவது முழுவதுமே ரஷ்யா தான். நேற்றைக்கு முன்தினம் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் இஸ்ரேலின் கோலன் ஹைட்ஸ் என்ற பகுதியில் ஏவுகணைகளால் ஒரு விளையாட்டு மைதானத்தில் விளையாடி கொண்டிருந்த ஒரு பிள்ளைகளை தாக்கியதில் பனிரெண்டு சிறுவர்கள் இறந்து விட்டார்கள். இதனால் ஆத்திரமடைந்த இஸ்ரேல் லெபனானை திருப்பி தாக்கி கொண்டிருக்கிறது. அமெரிக்கா சென்றிருந்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு அவர்கள் அவசர அவசரமாக இதனால் நாடு திரும்பி அமைச்சரவையை கூட்டி லெபனானை தாக்க முடிவெடுத்திருக்கிறார். தீர்க்க தரிசன வசனங்கள் இந்த கடைசி நாட்களில் எப்படி நிறைவேறி கொண்டிருக்கிறது பாருங்கள். நாம உணர்வு அடைஞ்சிருக்கிறோமா? உணர்வோடு இருக்கிறோமா? லெபனானை இஸ்ரேல் தாக்கினால் துருக்கியும் ஈரானும் நேரடியாகவே இஸ்ரேலுக்கு எதிராக யுத்தம் செய்வோம் என்று சொல்லி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேல் லெபனானை தாக்க ஆரம்பித்து விட்டது. தேவ ஜனங்களே, நன்றாக யோசித்து பாருங்கள். இந்த யுத்தத்தில் இஸ்ரேல் தனித்து விடப்படும். நம் கர்த்தராகிய தேவனே இஸ்ரேலுக்காக யுத்தம் செய்வார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை, இந்த வார்த்தையை எவ்வளவு துல்லியமா நீங்க பாருங்க. இந்த நாட்கள்ல எவ்வளவு துல்லியமா அந்த வசனம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. சென்ற வருஷம் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஹமாஸ் தீவிரவாதிகள் தான் முதலில் இஸ்ரேலை தாக்கி ஆயிரத்தி முந்நூறு பேருக்கும் அதிகமான யூதர்களை ஒரே நாளில் கொன்றுவிட்டு இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்களை பிடித்து பிணை கைதிகளாக கொண்டு போய் வச்சிருக்காங்க. அவர்கள் இன்னும் அநேகரை விடாமல் பிடித்து வைத்திருக்கிறார்கள். பதிலுக்கு இஸ்ரேல் தாக்குகிறது. தன் நாட்டை தீவிரவாதிகளிடமிருந்து பாதுகாப்பதற்காக தாக்குறாங்க. ஆனா ஐநா சபையும் உலக நாடுகளும், அதாவது இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருந்த நாடுகள் கூட மனித உரிமை மீறல் பண்ணுகிறது இஸ்ரேல் என்று சொல்லி இஸ்ரேலுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. எசேக்கியேல் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் நீ இஸ்ரவேலின் மலைகளுக்கு விரோதமாய் வருவாய் என்று ரஷ்யாவை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. தற்போது வந்திருக்கிற செய்தியின்படி இஸ்ரேலின் கோலன் ஹைட்ஸ் என்ற பகுதி இஸ்ரேலின் மலை பிரதேசம், மலைகளும் குன்றுகளும் சூழ்ந்த பிரதேசம். நேற்றைய முன்தினம் அந்த பகுதியைத்தான் லெபனானின் ஹிஸ்புல்லா தீவிரவாதிகள் ஈரானின் தூண்டுதலால் பெரிய தாக்குதல் நடத்தினார்கள். இப்போது இஸ்ரேல் பதிலுக்கு தாக்க ஆரம்பித்து விட்டது. மோசமாக தாக்கினால் ஈரானும் துருக்கியும் நேரடியாக இஸ்ரேலோடு யுத்தம் செய்வோம் என்று சொல்கிறார்கள். ஆப்பிரிக்க நாடுகளான எத்தியோப்பியா போன்ற நாடுகள் எப்போதுமே ரஷ்யா பக்கம்தான். ஈரானுக்கு முழு ஆதரவு ரஷ்யா தான். துருக்கியும் ரஷ்யா பக்கம் ரஷ்யா பக்கம்தான் சென்று கொண்டிருக்கிறது. நாம் எந்த காலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என சிந்திக்கிறோமா? சீக்கிரத்தில் ரஷ்யா தலைமையில் இந்த அரபு நாடுகள் ஒன்றாக சேர்ந்து இஸ்ரேலை தாக்குவார்கள். இந்த யுத்தம் இப்போது நம் கண் முன்னால் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த யுத்தம் தான் இயேசுவின் வருகைக்கான கடைசி அடையாளம். அது ஆரம்பித்து விரிவடைந்து போய்கொண்டிருக்கிறது.
இதுதான் வருகையின் காலம். தேவஜனமே, நீங்கள் ஆயத்தமா இருக்கீங்களா? கண்ண கண்ணார கண்டும் காதார கேட்டும் உணர்வு இல்லாமல் நிர்விசாரமாக இருக்கிறோமா? வருகையில் கைவிடப்படுகிறவர்கள் மிகவும் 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 பரிதபிக்கப்படத்தக்கவர்களாக இருப்பார்கள். மனம் திரும்புவோம். கர்த்தர் வரப்போகிறார். ஆமேன்.